அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, கடன். இந்த கடன் நீங்கிடோணும் என்று நிறைய பேரோட ஆசை. இந்த கடன் நீங்கிறதுக்கு என்ன வழி, இது கடன் நீங்கிடாதா என்று நிறைய பேர் பதற்றத்தோடு இருக்கிறாங்க. கவலைப்படவானம். இன்றைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது 7 துஆக்கள் கடன் நீங்கிறதுக்கு. அல்லாஹு தாலா அப்படியே சீராக்கி வைப்பான், கடனை நீக்கி வைப்பான். எவ்வளோ தான் பெரிய கடனாக இருந்தாலும், எவ்வளோ தான் மலை போன்று கடன் இருந்தாலும் அல்லாஹு தாலா அதை சீராக்கி வைப்பான், அந்த கடனை அடைச்சிடுவான். பெருமதியான துஆ. அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு கடன் இருக்குது, அந்த கடன்களை கெட்டுறதுக்கு அவர்கிட்ட வசதி இருந்தும் அவர் கெட்டாம இருக்கிறாரு, மனசு போதில்லை, அவர் செய்து தான் பார்க்கிறாரு. இந்த கடன்களை கெட்டுறதுக்கு அல்லாஹு தாலா அவருக்கு மனசை கொடுக்கறதுக்கு இந்த 7 துஆக்களும் அருமையாக அமைந்திருக்குது. கட்டாயமாக ஓதிக்கோங்க. அடுத்து வந்து இந்த துஆக்கள் ஓதுறது மூலம் வறுமை ஏற்படாது. அல்லாஹு தாலா வறுமையை கொடுக்க மாட்டான், அப்படியே வறுமையை நீக்கிடுவான். அல்லாஹு தாலா அவனுக்கு ஒரு வழியை, செல்வமான ஒரு வழியை ஆக்கி கொடுக்குறான். அடுத்தது வந்து இந்த துஆக்களை எப்படியான முறையில ஓதணும் என்ற விஷயத்தை ஒவ்வொரு துஆக்களுடைய இடையிலையும் கட்டாயமாக சொல்லுறேன், அதை பின்பற்றி வாங்க. அதே போல அடுத்தது அருமையானவங்களே, நீங்களும் பார்த்து பயன் பெறுறதோட இன்றைக்கு நிறைய பேர் கடனாளிகளாக இருக்கிறாங்க, அவர்களுக்கும் அனுப்பி, உங்களோட குடும்பத்தில் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், அவர்களுக்கும் அனுப்பி இந்த துஆக்களை ஓத வைங்க. அவர்கள் ஓதும் காலமெல்லாம் அந்த நன்மையில பாதி நீங்களும் அடைஞ்சு கொள்றீங்க. அந்த துஆக்கள் என்னென்று பார்ப்போம். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இந்த துஆவை ஃபர்லான தொழுகைக்கு பின்னுக்கால, சுன்னத்தான தொழுகைக்கு பின்னுக்கால ஒரு விடுத்தம் ஓதவான அதிகமாக ஓதிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஓதேலுமோ அவ்வளோக்கு அதிகமாக ஓதிக்கோங்க. ரெண்டாவது துஆ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால்.
இந்த துஆவையும் ஃபர்லான தொழுகை பின்னுக்கால் சுன்னத்தான தொழுகை பின்னுக்கால் ஓதுவது மட்டுமல்லாமல் காலையிலையும் மாலையிலையும் அதிகமாக ஓதிக்கோங்க. மூணாவது வந்து குர்ஆனுடைய வசனம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன் இந்த துஆவை கடன் நீங்கிறதுக்கு. இந்த விஷயத்தை நான் சொல்லுறேன், கட்டாயம் ஓதிக்கோங்க. மா பெரும் பலம் வாய்ந்த ஒரு வசனம். குலில்லாஹும மாலிகல் முல்கி துத்தில் முல்க மன் தஷாஉ வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வதுஇஸு மன் தஷாஉ வதுஸில்லு மன் தஷாஉ பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த குர்ஆனுடைய வசனத்தை கட்டாயமாக காலையிலே மோதணும், மாலையிலே மோதணும். காலையிலேண்டா எலும்பி 7 மணி 8 மணிக்கு ஓதுறது இல்லை, சுபோடு எலும்புங்க, தஹஜத்துக்கு எலும்புங்க, எலும்பி ஓதுங்க, கையேந்துங்க ரப்பி இடத்துல, யா அல்லாஹ் என் இந்த கடனை நீக்கித்தா, என் கவலை நீக்கி, என் குடும்பத்தை சீராக்கிட்டு துஆ கேளுங்க. இந்த நேரத்துல நீங்க இந்த துஆக்களை ஓதுங்க, அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான். நாலாவது அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் நின்றும் உள்ள ஒரு விஷயம் அல் பாரி உல் முஸவ்விரு. இதை எப்படி ஓதணும் என்றால் நாங்கள் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் சொல்லுவோமே, இது செய்யறது போல அல்பாரி உல் முசவிரு அல்பாரி உல் முசவிரு அல்பாரி உல் முசவிரு என்று ஓதணும். இது எப்படி ஓதணுமெண்டா ஆரம்பத்திலே 3 சலவாத் வைக்கணும். அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை, அல்லாஹும்ம சல்லி வசல்லி வபாரிக் அலை என்று 3 விடுத்தம் சொல்லி போட்டுட்டு இந்த அல்பாரி உல் முசவிரு 100 விடுத்தம் ஓதின பின்னுக்காலையும் 3 விடுத்தம் சலவாத்து சொல்லி முடிச்சு கொள்ளணும். அடுத்தது வந்து அஞ்சாவது அல் லத்தீஃபு, இதுவும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் நின்றும் உள்ள உண்டு. அல்லது யா லத்தீஃப் என்னும் சொல்லலாம். யா லத்தீஃப் யா லத்தீஃப் யா லத்தீஃப், இது வாய்க்கு லேசா இருக்குது. யா லத்தீஃப் என்று ஒரு 200 தடவை ஓதுங்க. இந்த யா லத்தீஃபையும் காலை மாலை நேரத்தில் அதிகமாக 200 தடவையாக ஓதிக்கொண்டு வாங்க. ஆறாவது வந்து சூரா அத்-தஹரீம், குர்ஆனில 66வது அத்தியாயம். இந்த சூறாவை நீங்க ஓதி கொண்டு வாங்க, அல்லாஹு தாலா அந்த கடன் நீக்கி வைப்பான். ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வாங்க, கடன் நீங்கும் வரைக்கும் ஓதி கொண்டு வாங்க. கடன் நீங்கின அப்புறமும் ஓதுங்க, அல்லாஹு தாலா பரக்கத்தா செல்வத்தால ஆக்கி வைப்பான். இந்த துஆவை ஓதி நோயாளி ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒருவருடைய உடம்பில் ஓதினால் அந்த நோய் நீங்கிடும். அது மட்டும் இல்லை, தூக்கம் வார இல்லை என்ற ஒரு வியாதி இருக்கு நிறைய பேருக்கு, தூக்கம் வருதில்லை. இப்படியானவங்க இந்த துஆ இந்த சூறாவை ஓதினா அவங்களுக்கு அல்லாஹு தாலா தூக்கத்தை கொடுத்துடுவான், தூக்கம் வந்துடும், அந்த நோய் இல்லாம போய்த்திடும். அடுத்தது வந்து நிறைய பேர் குழப்பத்தோடு இருப்பாங்க, என்னடா என்ன செய்யறது என்று தெரியாம குழப்பம், எப்போ பார்த்தாலும் மனசுல குழப்பம், அவங்க நடக்கிற நடத்திலும் குழப்பமாயிரு. இப்படி குழப்பங்கள் நீங்கி அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்கு இந்த சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து ஏழாவது முஸ்லிம் கிரந்தத்திலிருந்து எடுக்கப்பட்டது அருமையான ஒரு துஆ.
அல்லாஹும்ம ரப்பி ஸமாவாத்தி சப்இ வரப்பல் அர்லி வரப்பல் அர்ஷில் அலீமி ரப்பனா வரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகல் ஹப்பி வன்னவா வமுன்சிலத் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கானி அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதுன் பினாசியதிஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்தி அன்னத் தைன வ அக்னினா மினல் ஃபக்ரி. அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாத்தி சப்இ வ ரப்பல் அர்லி வ ரப்பல் அர்ஷில் அஸீமி ரப்பனா வ ரப்ப குல்லி ஷைஇன் ஃபாலிகல் ஹப்பி வன் நவா வ முன்சிலத் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கானி அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆகிதுன் பினாசியதிஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌக ஷைஉன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்னத் தைன வ அக்னினா மினல் ஃபக்ரி. இந்த 7 துஆக்களையும் விடுபடாம ஒவ்வொரு நாளும் ஓதி கொண்டு வாங்க. அல்லாஹ் தாலா சீக்கிரமாக அதுக்கு வழிகளை ஆக்கி வைப்பான். நிறைய பேர் பலன் கண்ட துஆ சொல்ல தேவையில்லை, நீங்களும் ஓதி உங்களுக்கே விளங்கும் இதனுடைய பலன் எவ்வாறு என்று. அடுத்தது அருமையானவங்களை மாஷா அல்லாண்டு எங்களோட THEEBUL JANNAH MEDIA நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு தரமான விஷயங்களை கொண்டு பயணித்து வருகிறது. இதுக்கு அப்புறமும் இன்னும் நிறைய விஷயங்கள் போட இருக்கிறோம், எங்களோட இணைஞ்சுக்கோங்க. அடுத்தது மார்க்க சட்டங்கள் நிறைய விஷயங்கள் தெரியவா அதை கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து துஆக்களை பற்றி கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தது ஒரு இஸ்லாமிய குரூப்பை செய்து கொண்டு வருகிறேன், நான் தான் செய்கிறேன். தேவையானாக்கள் அதில் இணைஞ்சு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கட்டாயமாக ஜாயின் ஆகிக்கோங்க.